வந்தானா மயிலக்கார.
கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி விடுங்க. இந்த விஐபி கேலரியில் இருக்க மித்த நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் வர்ற அதிகாரிகளுக்கு வழிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிக்கங்க. மித்த அதிகாரிகள்லாம் வராங்க, விஐபி கேலரி இருக்க மித்த நிர்வாகிகள்லாம் இறங்கிட்டு வழி விடுங்க.
பாலமேடு ஊர் முக்கியஸ்தர் உள்ள கேலரியில் மற்றவர்களை ஏற்ற வேணாம். குணாவமா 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 உரமர நிர்வாகத்தில் மத்த மேலே ஏற்றக்கூடாது. கீழே இறங்க சொல்லுங்க, கீழே இறங்க சொல்லுங்க. அது பாலமேடு கிராம அனைத்து சமுதாய உறவுமுறை தலைவர் நிர்வாகத்தில் மட்டும்தான், மத்தல மேலே ஏற்றக்கூடாது. கீழே இருக்கு எல்லாத்தையுமே. உலக புகழ் palamedu jallikattu விழாவின் சிறந்த மாடுபிடி வீரருக்கு
ஏய் தம்பி, எப்பா 31
தமிழ்நாடு அரசு 31 31 கோ பேக். அடுத்த சுற்று, அடுத்த சுற்று, அடுத்த பொங்கல், அடுத்த பொங்கலுக்கு பங்கு பெறு. உனக்கு வாழ்த்துக்கள். ஏய் தம்பி, பழனி கலந்துப்பா, பழனி கட்டு கையில கொண்டு போ. அடுத்த விட்டு, அடுத்த விட்டு கலந்துக்க.
அந்த மணியை வாங்கிருங்க சார், மணியை வாங்கிருங்க, மணியை வாங்கிருங்க, மணியை வாங்கிருங்க,
உலக புகழ் palamedu jallikattu திருவிழாவிற்கு சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் தளபதியார் வழங்கும் கார் ஒன்று.
கல்வி வாங்கிருங்க, மணியை வாங்கிருங்க.
சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் பைக்கு ஒன்று இருக்குப்பா.
சிறந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் மாடு வீரருக்கு கார் வழங்கப்படுகிறது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக பைக்கு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தாப்பா காரு. சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஐயா தளபதியார் வழங்கும் கார் ஒன்றுப்பா. சிறந்த மாடுபிடி வீரருக்கு. சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் பைக் ஒன்று. சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இரண்டாவது பரிசு அலங்கை பொன்குமார் வழங்கும் நாட்டு பசுமாடு கன்று. அனைத்து மாட்டுக்கும் தங்க நாணயங்களை அள்ளி கொடுத்த எங்கள் தங்க மகன் அமைச்சர் மூர்த்தியார் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், காவல்துறை சார், அந்த சென்ட்ரி கீழே நிக்கிற மாட்டுக்காரவங்க ஏன் இவ்வளவு நேரம் ஒரு மாடை வச்சு நிக்கிறாங்கன்னு தெரியல. தம்பி மாட்டுக்காரவங்க, நீங்க அந்த மாடை எடுத்து அந்த மாடை பிடிக்க தம்பி, 10 பேர் நிக்கிறீங்க, எவ்வளவு நேரம் அனுப்புங்க?
அனைத்து
சீக்கிரம் பிடிக்கிற சார்.
சார்
மேல நிக்கிற போலீஸ் சார், அவங்கள கீழே இறங்கி இறங்கி முதல்ல கயிறு வைக்க போறாங்கன்னா கலெக்டர் பாயிண்ட் போக சொல்லுங்க சார்.
மாடை பத்தி விடுங்க.
அவங்க கயிறை போட்டு தான் இவ்வளவு நேரம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க.
மாட்டுக்காரு, ஏ மாடு நண்பா, ஏ மாட்டுக்காரு
தம்பி சார், போலீஸா சார், நீங்க போங்க, அவங்க வேகமா பிடிக்க சொல்லுங்க. பிடிச்சு நின்றுட்டே இருக்காங்க அவங்க.
எப்பா கொஞ்சம்
ஏ எவ்வளவு நேரம் நீ பையன்
மாடு விட போறோம், கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க.
எவ்வளவு நேரமா கயிறை போடுறீங்க நீங்க? 20 பேர் கயிறு போடுறீங்க.
போய் ஓரம் போ போடா தம்பி. என்னாச்சு? ஓரம் மாடு வரட்டும், ஓரம் இல்ல மாடுக்கு வரப்போது ஓரம் வாங்கிட்டு போங்க. வரக்கூடிய சார் மாடை ஊக்கலாமா சார்?
மாடு அவுக்க போறோம், கொஞ்சம் எல்லாம் செட்டில் இருக்கு சார். கொஞ்சம்
வரக்கூடிய காளைக்கு
சார் காவல்துறையினர் கொஞ்சம் உள்ள போயிருங்க, மாடு அவுக்க போறாங்க.
வரக்கூடிய மாட்டிற்கு வெள்ளையம்பட்டி ஊராட்சி
மாடா விழா கமிட்டி, விழா கமிட்டி.
தம்பி சிறப்பான முடி. என்ன நம்பர்? என்னப்பா நம்பர்? 73. சிறப்பான முடி. வாழ்த்துக்கள் போ. ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் மாடு படி மாடுல இந்த அமைச்சர் தங்க சாங்க இந்த வேட்டி சட்டை. ஏய் தம்பி தான் ஏ மாட்டு பரிசு போப்பா. வரக்கூடிய காளைக்கு அமைச்சர் மூர்த்தி 1, கோட்டை MMR வழங்கும் 1, கரூர் பாப்பி வழங்கும் ஃபேன் 1, கோயம் சதீஷ் வழங்கும் 1.
சின்ன மாடு மாடு இந்த மாட்டை பிடிக்கிறவங்களுக்கு 5000 ரூபாய் பரிசு வழங்கப்படும்.
வரக்கூடிய மாட்டிற்கு சென்னை பிச்சைகள் சீல்டு 1.
5000 ரூபாய் பரிசு வழங்கப்படும்.
அமைச்சர் மூர்த்தி தங்க காசு 1. அமைச்சர் வேட்டி 1.
ஒரு ஆள் புடி. அந்த மாட்டிற்கு அமைச்சர் முன் தங்காசு ஒன்று, ஹோட்டல் எம்எம்ஆர் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி தான் ஒன்று. இந்த மாட்டு உரிமை 5000 சட்டம் இருப்பா. இந்த மாடு புடிச்சா மாட்டுக்கு 5000 சட்டுறாரு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, அள்ளி பாரு. சூப்பர், சிறப்பு மாடு, சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஏத்தாங்குளம் நொண்டிமுனி கோயில் மாடு.
ஆடுறா, சூப்பர், சிறப்பு. வாழ்த்துக்கள் மாட்டுக்கார வாழ்த்துக்கள்.
ஏத்தாங்குளம் நொண்டிமுனி கோயில் மாடு.
உன்னை வாழ்த்து காட்டி போனேன் போனேன். வாழ்த்துக்கள், உன்னை வாழ்த்துக்கள். போயிட்டு வா. பொங்கல் வாழ்த்துக்கள். வருகின்ற காலைக்கு சென்னை நிவாரண 90 வழங்கும் டிராவல் பேக்கு ஒன்று, விவி நேஷனல் வழங்கும் சேர் ஒன்று, கே கே அண்டா ஒன்று. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர். விட்டா குத்த, சிறப்பான பிடி, சிறப்பான மாடு. விட்டா குத்த, சூப்பர். விட்டா குத்த, விட்டா குத்த, சிறப்பு மாடு. சிறப்பு ராஜா, சிறப்பு. மாடு குடி மாடு, மாடு குடி மாடு, விட்டு மாடு குடி மாடு.
அட விழா கமிட்டி, விழா கமிட்டி கொஞ்சம் இங்க பாருங்க.
அமைச்சர் மூர்த்தி தங்க ஒன்று. இந்த 26 வேட்டு அமைச்சர் மூர்த்தி வேட்டி வச்சுக்க, பரிசு அள்ளிட்டு போ. வாழ்த்துக்கள். வருகின்ற காலைக்கு PS Gunasekar பாத்திரம் சூர் அண்டா ஒன்று, கரூர் பாப்பீஸ் தான் ஒன்று, விவி நேசம் சேர் ஒன்று, கோயம்புத்தூர் அரோமா நெய் ஒன்று. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடுல மாட்டு அடைச்சாண்டு போ, மாட்டு காண்டு போ, மாட்டு காண்டு போ.
அடுத்து வருவது காஞ்சரமட்டை தேடி திருப்பதி மாடு.
இந்த வேட்டு அமைச்சர் மூர்த்தி வழங்க வேட்டு.
காஞ்சரமட்டை.
பாவப்பட்ட பரிசு பொருள் அள்ளிட்டு போ, அள்ளிட்டு போ. அண்ணன் ஏவி பார்த்து மிக்சி ஒன்று. வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்திரம் தேங்காசு ஒன்று, ஐஸ்வரன் டிஎம் ரெண்டா ஒன்று. சிறப்பு. மாடு பிடி மாடுல இந்தா அரம நெய் ஒன்று உள்ள விடு. காங்கிரஸ்ல இருக்கு.
அடுத்து வருவது புதுக்கோட்டை மாவட்டம் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் மாடு.
கிரைண்டர் ஒன்று. இந்தா வாங்கிக்க, கிளம்பு, பரிசு போ.
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் மாடு.
வருகின்ற வேட்டு தம்பி, ஏய் இந்த வேட்டு அமைச்சர் மூர்த்தியாளர் வேட்டு. வருகின்ற காலைக்கு கே கே நகர் அஞ்சபுரம் சு அண்டா ஒன்று,
கமிட்டி ஏ கமிட்டி.
சிங்காந்தோட கோரி ஒன்று. ஒரு ஆள் பிடி மாடு
அடுத்து வருவது அந்தமான்பட்டி நல்லமணி கோனார் மாடு.
மாடு பிடி மாடுல மாடு பரிசாண்டு போ. வருகின்ற காலைக்கு PS Gunasekara பாத்திர வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, சென்னை பிசும சீல்டு ஒன்று, மதுரை ஆனந்த வழங்கும் அரிசி ஒன்று.
அந்தமான்பட்டி நல்லமணி கோனார் மாடு.
சூப்பர். மாடு பிடி மாடு சூப்பர். இந்த தங்க காசு வாங்கிட்டு போ. தங்க மகன் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்த
அடுத்து வருவது நத்தம் லட்சுமி
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு வாங்கிட்டு போ.
சொற்சோழ வீரனன் மாடு.
இந்த வேட்டி அண்ணே மாட்டு காசு சூப்பர்.
சொற்சோழ வீரனன் மாடு.
இந்த அப்படி தொட்டு பாரு, தொட்டு பாரு, ரோஜா பூ குலுங்குது, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அண்ணன் வெங்கடேசன்
அடுத்து வருவது
சூப்பர் சூப்பர்.
1001, அமைச்சர் தங்க காசு ஒன்று,
அந்த இந்த காவல்துறையினர் இந்த கேலரியில இருந்து கொஞ்சம் பேர் இறக்குங்க.
சூப்பர். அந்த மாட்டுக்கு வாழ்த்துக்கள். வருகின்ற
இந்த கேலரியில நிறைய பேர் நிக்கிறாங்க, கீழே இறங்க. இந்த கேலரியில கூட்டம் நிறைய இருக்கு, கீழே இறங்க சொல்றேன்.
வருகின்ற சூப்பர். சிறப்பு, சூப்பர், சூப்பரான மாடு. தங்க காசு போ. மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. சென்னை சிங்கார் தோட்ட வழங்கும் சீல்டு ஒன்று, அண்டா ராயல் சோடா வழங்கும் அண்டா ஒன்று. என்ன தங்க எல்லாமே இருக்கு.
Yuvaraj DSP Arun
சேர் வாங்கிக்க.
வாங்கிக்க.
கீழ இருக்க எல்லாரும் இறக்குங்க.
மாடு.
எல்லாத்தையும் இறக்கு,
ஒரு ஆள் பிடி.
இறக்கு எல்லாத்தையும்
அடுத்து
மாடு புடி மாடு இல்ல,
வெளியே அனுப்பு.
கொடிக்குளம் திருப்பதி அம்பலம் மாடு.
மாடு வாங்கிட்டு போ. இந்த தங்காசு
கொடிக்குளம் திருப்பதி அம்பலம் மாடு.
அமைச்சர் தங்காசு, அமைச்சர் தங்காசு வாங்கிக்க. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சிறப்பு. வரையும் மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
யாரும் நிக்க கூடாது, உட்கார வரைக்கும் அலோவ் பண்ணுங்க.
நம்பர் 73, நம்பர் 73 பரிசு வாங்கிக்க.
நிக்கிறவங்க எல்லாரையும் கீழே இறக்கு.
பாலகிருஷ்ணன் மாடு.
வருகின்ற மலைக்கு இந்த வேட்டு
கட்டக்குளம் கிழக்கு தெரு ராமகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் மாடு.
அருண், அருண் அடிஷனல் எஸ்பி, நிக்கிறவங்க அலோடு இல்ல, எல்லாத்தையும் கீழே இறக்கு, கீழே
அமைச்சர் வேட்டி ஒண்ணு. சூப்பர். மாடு புடி மாடுல மாட்டுக்காரன் போ, மாட்டுக்காரன் வா. ஐடி சேலங்கம் சூ அண்டா ஒன்று, கரூர் பாப்பியில் தானு ஒன்று, வி கணேஷ் சேர் ஒன்று.
அடுத்து வருவது திருவாரூர் தாண்டி பழனிக்குமார் மாடு.
இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே, கிழக்க வாணே. ஒரு ஆள் புடி.
தாண்டி பழனிக்குமார் மாடு.
ஆகா கவரம் வருது, கவரம் வருது.
இறக்கு, கீழே இறக்குங்க. அருண்
ஆஹா உள்ள ஏய் கவரம் வருது பாத்து குடுத்துருவாங்க. வருகின்ற இந்த காலைக்கு ஐடி சூ அண்டா ஒன்று.
இறக்குப்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு வா. நம்பர் எத்தனை?
அடுத்து நத்தம் ரெட்டியவட்டி லோக வீரன் மாடு.
39, 39 வா. உனக்கு வாழ்த்துக்கள், உனக்கு வாழ்த்துக்கள்.
லோக வீரன் மாடு.
அடுத்து வருகின்ற காலைக்கு ஐஸ்வர்யம் டிஎம்பி கேம்பி வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பியும் தானி ஒன்று, அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று, நண்டு பிளாண்ட் வழங்கும் 50 பைக் ஒன்று, விவி நேசல் சேர் ஒன்று. வாங்க சிறப்பு அண்ணாச்சி, வாழ்த்துக்கள் அண்ணாச்சி. அப்புறம் சொன்னா பரிசு வாங்கிக்க அண்ணாச்சி. பரிசு என்னவா சாமியப்பா, பரிசு வாங்கப்பா.
அடுத்து வருவது அரிட்டாவட்டி கழுதமலை சிவாஜி மாடு.
கொடுத்து போ, வாங்கிக்க, ஓடுங்க, பரிசு வாங்க.
அரிட்டாவட்டி கழுதமலை சிவாஜி மாடு.
சூப்பர். அடுத்த புடிமாடுல, மாடு புடிமாடுல என்ன பரிசு வாங்குறேன், இங்கிட்டு வானே, வாங்கிட்டு போ.
அடுத்து அரிட்டாவட்டி பெரியவர் பட்டார் மாடு.
ரெண்டு சீல்டு, சென்னை சிங்கத்து சீல்டு எல்லாமே இருக்கு, வாங்கிட்டு போ.
அரிட்டாவட்டி பெரியவர் பட்டார் மாடு.
வருகின்ற காலைக்கு பாலமேடு ஐடி செல்வம் சூ அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, நண்டு பிளாண்ட் 50 பைக் ஒன்று, கோயம்புத்தூர் அராமாவம் நெய் ஒன்று, கேஜி பண்ணி வழங்கும் 1000 ஒன்று. ஒரு முடி சூப்பர். ஆஹா இல்ல அண்ணாச்சி, மாடு பிடி மாடல, மாடு பிடி மாடல, மாடு வேண்டு போ. இந்த தங்காசு, இந்த தங்காசு. ஏய் அண்ணாச்சி,
ரெட்டியவட்டி நொண்டிசாமி கோயில் மாடு.
தங்க மகன் அமைச்சர் இருந்து தங்காசு. இந்த வேட்டி, ஏய் தம்பி வேட்டி, ஏய் வேட்டி வேட்டி வேட்டி, ஏய் வேட்டிடா.
ரெட்டியவட்டி நொண்டிசாமி கோயில் மாடு.
பரிசு அள்ளிட்டு போக மாட்டல. ஒரு ஆள் பிடி, ஒரு வீரம் பிடி. சூப்பர் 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 ராஜா. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. ஐ நம்பர் நம்பர் 52.
வருவாங்களா?
இருமாடி கிராமம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
வருகின்ற காலைக்கு, வருகின்ற காலைக்கு சூப்பர்.
திமுக கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
மாடு பிடி மாடுல இங்க பாருங்க நீங்க. வருகின்ற மாடுக்கு மாடு பிடி மாடுல
இருமாடி கவுன்சிலர் ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
இந்த தங்காசு
திமுக கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. நம்பர் 73.
அடுத்து வருவதும் திமுக
எம்எல்ஏ வழங்கும் 1000. என்ன வரேன். இந்த மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தி தங்ககாசு ஒன்று.
கிராமம் திமுக கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சிறப்பு, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பாரு, ஒரு ஆள் பிடி.
அடுத்து வருவது காஞ்சரம்பேட்டை மாரியம்மன் கோயில் மாடு.
சேத்தியோட போய்
காஞ்சரம்பேட்டை மாரியம்மன் கோயில் மாடு.
மாடு அடிக்கக்கூடாது. வீராண்டி போ, பாரு, மாடு பிடி, மாடு வாங்கிட்டு போ. 4 4 ஏ பரிசு கொடுப்பா,
கொண்டு வாங்கப்பா.
வாங்கிட்டு போனேங்க. இப்படியே ஏ என்ன வருகின்ற மாட்டிற்கு நீங்க கொடுத்து பரிசு வாங்க. நீங்க
இந்த முத்துப்பாண்டி கொண்டு வரு.
தங்க காசு, தங்க காசு கொடுப்பீங்களா?
முத்துப்பாண்டி குடியா.
தங்க காசு
சோதி மாடு.
வருகின்ற மாட்டுக்கு
மாட்டுக்காரருக்கு தங்க காசு. மாண்புமிகு உனக்கு தங்க காசு.
வருகின்ற மாட்டிற்கு சிதம்பரம் வழங்கும் புது அண்டா ஒன்று, பாப்பி வழங்கும் ஃபேன் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வேட்டி ஒன்று. இந்த ஸ்டேட் பேங்க் எஸ்பி கொடுத்துரு. அடே அது கொடுத்து விடு அண்டாவா சத்துருனே கொடுத்து விடு. பரிசு அழைச்சு போட்டேன். வருகின்ற காலைக்கு டென்சி வழங்கும் மிக்சி ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்காசு ஒன்று.
எப்ப அந்த தங்க காசை பூரா அனௌன்ஸ் பண்ணுங்க.
விழா கமிட்டி தங்க காசுல போட சொல்றாங்க.
தங்க காசை பூரா போடுங்க. பிரபு கமிட்டி
காசு ஏ சொல்லிதான் இருக்கேன். மருந்து கமிட்டிக்கு கொண்டு போயிடாதீங்க.
தங்க காசு அனௌன்ஸ் பண்ணுங்கப்பா.
அனைத்து மாட்டுக்கு தங்க மகன் அமைச்சர் மூர்த்தியார் தங்க எல்லாம் பண்ணி தரேன்ப்பா.
கொண்டு வாங்க,
ஐயா அப்படி சொல்லாதீங்க.
கொண்டு வாங்க.
மதுரை தளம் டெரிஸ் வழங்கும் கிரைண்டர் ஒன்று, அண்டாக்குள் தங்க காசு இருக்கு. இன்னும் வாங்கிட்டு போ. தங்க மகன் வழங்கும் தங்க காசு மூர்த்தியார் வழங்கும் வாங்கிட்டு போ. கிளம்பு. கொடுத்தா கவனி பண்ணி மாடு சூப்பர் சூப்பர் சிறப்பு. சேர பறக்க பாரு. அது மாட்டுக்கு தங்க சேர்த்து போ.
தம்பிக்கு இன்னொரு சேர் கொடுத்து விடியா.
ஏ
தம்பிக்கு இன்னொரு சேரை போட்டு விடியா. வேற சேர் வாங்கிட்டு போயா. வேற சேர் வாங்கிட்டு போயா.
மூர்த்தியார்
வாங்கிட்டு போயா, வாங்கிட்டு போயா. தம்பிக்கு ஒரு சேரை போட்டு விடுங்க.
ஏ தங்க வாங்கிப்பா.
தம்பிக்கு ஒரு சேரை கொடுத்து விடியா.
கீழ சீவல்பட்டி மாடு.
வருகின்ற காலைக்கு மாடு புடி மாடு புடி மாடு சோழம் தான் சட்டமன்ற தங்க கேஸ் ஒன்று.
அருமையான காலை.
மாடு புடி விட்டு, மாடை விட்டு, மாடை விட்டு வா. 52 வா, 52 வா. பரிசு வாங்கிட்டு போ. இந்தா இந்த வேட்டி அமைச்சர் மூர்த்தி வேட்டி ஒன்று, எம்எல்ஏ தங்க காசுல இருக்கு. ஐஸ்வரி வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலை ஒன்று. பரிசு அள்ளிட்டு போ. விவி வழங்கும் சேர் ஒன்று.
சொல்ல சொன்னா பூரா பேரு ஒரே சொல்லி முடிச்சு போயிடுது.
சீனி மாடு. நத்தம் இடைவெட்டி சீனி மாடு.
வருகின்ற காலைக்கு ஊராட்சி மன்றத்தில் சிதம்பரம் வழங்கும்
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் சிறப்பாக பொன்னான பரிசு.
ஒன்று, வாழப்பாடி வழங்கும் ஒன்று, வேட்டி ஒன்று.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் சிறந்த காளைக்கு ஒரு பைக்.
சூப்பர் சூப்பர் சிறப்பான மாடு.
வீரவாண்டி பணியாளர் பஞ்சு மாடு.
இந்த வாங்கிக்க அமைச்சர் தங்காசு வாங்கிட்டு ஓடு கிளம்பு. வாழ்த்துக்கள்.
அருண் அடிஷனல் SP Shivaraj, இங்க இருக்கிறவங்க எல்லாம் எடுத்துடலாம், வெளியில அனுப்புங்க, இப்படியே வெளியே
super. மாடு புடி மாடுல, மாடு புடி மாடுல,
அடுத்து
அனுப்புங்க.
மாட்டு வாங்கிட்டு போ.
வருவது மாவிட மருதூர் அம்மச்சியம்மன் மாடு.
மாட்டுக்கார வாங்கிட்டு போ. ஏய்
திராவிட மருதூர் அம்மச்சியம்மன் மாடு.
வருகின்ற காலைக்கு
பெரிய மாடுப்பா, பரிசு கொடுங்கப்பா. பெரிய மாடு.
ரிலையன்ஸ் பென்ஸ் வழங்கும் ஏர்கிலர் 1, கரூர் பாப்பி வழங்கும் தலைவர் 1, எஸ்பி ஸ்டேட் வழங்கும்
இங்க இருக்க போலீசார் அப்படியே நிக்காம அந்த குரூப்பா கீழே இருக்கிறவங்க எல்லாம் வெளியே அனுப்பி விடுங்க.
கிஃப்ட் பேக் 1, வெங்கடேசன் அண்ணன் 1.
தம்பி அவன் வச்சிருக்க பரிசு பொருட்கள்.
ஒரு ஆள்
அருமை அருமை அருமையான கலையா, சூப்பரா சூப்பரான கலையா, அருமை அருமை. ஆயா இந்த மாட்டுக்கு வந்து ஒரு தங்க காசு போடுங்க தம்பி.
மாடு.
வணிகவரித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதல்வர் ஒரு தங்க காசு போடுங்க. ப்ரோ, இந்த காலைக்கு ஒரு தங்க காசு போடுங்க.
டோக்கனு.
இந்த காலைக்கு ஒரு தங்க காசு போடுங்க தம்பி.
palamedu jallikattu போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து jallikattu தொடர்பான நேரலையை பார்ப்பதற்கு முன்பாக வள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் சென்னை மெரினாவில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். வள்ளுவர் தினத்தையொட்டி சென்னை மெரினாவில் உள்ள திருவள்ளுவரின் சிலைக்கு தற்போது தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தியிருக்கிறார். வள்ளுவர் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய படத்திற்கு மலர்தூவி அவர் மரியாதை செலுத்திய காட்சிகளை பார்த்தோம். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.
பறக்க முட்டி பாரு, திமில நீயும் தொட்டு பாரு. புர்ரா புர்ரா எட்டி பறக்க முட்டி பாரு, திமில நீயும் தொட்டு பாரு. எங்க ஊரு jallikattu எதிர நின்னு.